இவங்கள மாரி இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கேற்ற அரசியல் என்னால் செய்ய முடியாது. ரெண்டாவது, பாபா வந்து பல இடங்களில் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது திமுக வந்து ஒரு துரோகி அப்படின்றத பல இடங்களில் அம்பலப்படுத்தியிருக்காரு. எதிரிக்கு எதிரி நண்பன் என்பதற்காக ஒரு அயோக்கியனுடன் கை கோர்ப்பது இஸ்லாம் நமக்கு போதிக்கல. ஆனால் திமுகனுடைய துரோகங்களுக்கு நாம் இந்த சமூகத்தில் அம்பலப்படுத்தணும். சொல்லக்கூடிய நவம்பர் கலவரத்துக்கு பத்தொன்பது பேர் முஸ்லீம்கள் செத்தாங்களா, அதுக்கு என்ன நீதி பெற்றுக் கொடுத்தாங்க இந்த இஸ்லாமிய அமைப்புகள்? நான் கேட்குறேன் ஒரே வார்த்தை, அன்னைக்கு திமுக ஆட்சி தானே இருந்தது. சரி, அன்னைக்கு திமுக ஆட்சி செய்யும் போது வாங்கி கொடுக்கல, இன்னைக்கு திமுக ஆட்சி தானே இருக்குது. அந்த பத்தொன்பது பேருடைய குடும்பத்திற்கு இந்த நிதி ஏதாவது த திமுக அரசு சார்பாக ஏதாவது ஒரு நிவாரணம் பெற்றுக் கொடுக்கணுமா இல்லையா? ஒட்டுமொத்த இஸ்லாமியருடைய வாக்குகளை பெற்று அதிகாரத்துக்கு வந்த திமுக அன்னைக்கு தி முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுத்தது.
பேசுவாங்க.
இல்லை, அது எப்பவுமே என்னன்னு சொன்னால் திமுக அடிவருடிகள் தான் இஸ்லாமிய அமைப்புகளும் அதனுடைய தலைவர்களும் தான் இங்கே தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்காங்கன்னும் போது இதை பார்த்தும் பிறகு கூட நீ திமுகவுக்கு வாழ்க, திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு சொன்னால் நீ எல்லாம் உன்னையெல்லாம் நான் முஸ்லீமாவே நான் பார்க்க மாட்டேன். நான் சொல்கிறீங்க அல்லாதான் அப்படின்னு நீ நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் விஷயத்தில் திமுக வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக செய்த துரோகத்தை அம்பலப்படுத்த பயம் ஏன் பயம் உங்களுக்கு? நான் இப்படி தான் திமுக வந்து முஸ்லீம்களை காயடிக்கிறானுங்க.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice வணக்கம். இன்றைக்கு இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் அவர்களை சந்தித்து அனைத்து இஸ்லாமிய கட்சிகளும் இயக்கங்களும் வந்து திமுக ஆதரிக்கும் போது தடா ரஹீம் அவர்கள் மட்டும் திமுக ஆதரிக்கல, அது குறித்து பேச போகிறோம். சார் வணக்கம். கேள்வியிலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இருக்கிற அத்தனை அமைப்புகள், குட்டி அமைப்புகள்லேருந்து மிகப்பெரிய அமைப்புகள் வரைக்கும் வந்து ஜவாஹருல்லா பழைய பழைய கட்சியில் உள்ளவங்க நிறைய பேர் எல்லாருமே வந்து திமுக தான் நம்மளுக்கு வந்து ஒரு பிரதான ஆதரவாக இருக்குது, நம்மளுக்கு வந்து அதுதான் பாதுகாப்பான ஒரு கட்சி அப்படின்னு நினச்சி ஆதரிக்கிறாங்க. நீங்கள் மட்டும் தொடர்ந்து திமுகவை எதிர்த்துக்கிட்டே வரீங்களே, என்ன காரணம்?
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய முஸ்லீம் லீக்காக இருக்கட்டும், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், ஏனைய அரசியல் சமூக அமைப்புகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய அரசியல் என்பது வேறு, எங்களுடைய அரசியல் என்பது வேறு. நான் வந்து ஒரு பாபாவினுடைய மாணவனாக இருந்து பல ஆண்டுகள் சிறையிலிருந்து விடுதலையாகி இப்போ ஒரு அமைப்பு நடத்தும்போது நான் பாபாவை அரசியலை தான் நான் சமூக மக்களுக்கு கொண்டு போக முடியுமே தவிர இவங்கள மாரி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கேற்ற அரசியல் என்னால் செய்ய முடியாது. ரெண்டாவது, பாபா வந்து பல இடங்களில் வந்து சொல்லியிருக்காரு, அதாவது திமுக வந்து ஒரு துரோகி அப்படின்றத பல இடங்களில் அம்பலப்படுத்தியிருக்காரு. இன்றைக்கி அது வெட்ட வெளிச்சமாக அவங்க துரோகின்றது அம்பலப்படுத்துறாங்க.
இல்லை, ஆனால் அவங்க எதிர்க்கக்கூடிய சனாதன, அதாவது இந்துத்துவ அமைப்பை சேர்ந்த பிஜேபி, ஆர்எஸ்எஸ்லாம் திமுக தான் எதிர்க்குது. ஸோ அந்த எதிரியை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்க நண்பா நண்பனாகலாம்.
நீங்கள் அந் அதாவது ஒரு இஸ்லாமியன் அந்த பார்வையில் பார்க்கக்கூடாதுன்ற அந்த எதிரிக்கு, அதாவது ஒரு நல்ல ஒரு இஸ்லாமியன் வந்து எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்றதுக்காக, எதிரிக்கு எதிரி நண்பன் என்பதற்காக ஒரு அயோக்கியனுடன் கை கோர்ப்பது இஸ்லாம் நமக்கு போதிக்கலை, மார்க்க அடிப்படையில் பார்த்தாலும். புரியுதுங்களா? பாஜக ஆர்எஸ்எஸ் பாசிசத்தை திமுக எதிர்க்கு, அதனால் நாம் திமுக ஆதரிக்கிறோன்ற நிலைப்பாடு எடுக்கிறது என்பது ஒரு சரியான அரசியல் நிலைப்பாடும் அல்ல, அது மார்க்க ரீதியான நிலைப்பாடும்
இல்லை, வேறு வாய்ப்பே கிடையாது. உங்கள் இஸ்லாமிய அமைப்புகளுக்கு
இல்லை. இல்லை, வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இல்லை அப்படின்ற கேள்விகளே இங்கே இல்லை. ஆனால் திமுகனுடைய துரோகங்களுக்கு நாம் இந்த சமூகத்தில் அம்பலப்படுத்தணும். இன்றைக்கி நேற்று இல்லை, காலங்காலமாக இதுதான். பாபா வந்து திமுகவுக்கு ஆதரவாக பல கூட்டங்கள் பேசி திமுக ஆட்சி வந்தவுடனே ராமகோபாலனுடைய ஒரு அறிக்கையை காரணம் வச்சு பாபாவை தூக்கி தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்துதான் திமுக. அன்றைக்கி தான் துரோகத்தை நமக்கு வந்து அம்பலப்படுத்துது. அதன் பிறகு பாபா வந்து வெளியே வந்த பிறகு திமுகவுடைய துரோகத்தை புட்டு புட்டு வச்சிருக்கார் எல்லாத்தையும். அது இன்றைக்கி வரையிலும் தொடருது. இந்த சமூகம் உணராமல் இருக்குது, சமுதாய தலைவர்கள் உணராமல் இருக்காங்க. அதுக்காக வந்து எல்லாரும் ஒரு பக்கம் ஓடுறாங்கன்னா நீங்களும் அந்த பக்கம் ஓடணும் என்னன்னு கேட்டால் தப்பு அப்படின்னு சொன்னால் அது தவறானவனாகவே இருக்குது. நான் அந்த கேள்வி நான் கேட்டுகிட்டே இருப்பேன், ஏன் ஓடுறீங்க அப்படின்னு கேட்டு தான் கேட்பேன். அப்போது அந்த அடிப்படையில் திமுக நான் ஏன் எதிர்க்கிறேன்னு சொன்னால், இப்போ நவம்பர் கலவரம் நடந்தது கோயம்புத்தூரில், பத்தொம்போது இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க. கொல்லப்பட்ட பத்தொம்போது இஸ்லாமியர்களுக்கு சாதாரணமான ஒரு தெருச்சண்டை நடந்தாவே அனைத்து கட்சி கூட்டத்தை வச்சு கூட்டி தீர்வு சொல்லக்கூடிய திமுகவினுடைய தலைவர், அன்றைய தலைவர் கலைஞர், இவ்வளோ பெரிய சம்பவம், பத்தொம்போது பேர் செத்து இருக்காங்க, முஸ்லீம்களுடைய சொத்துக்கள்லாம் சூறையாடப்பட்டது கோயம்புத்தூரில். ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டல. அது வேற. எல்லா இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களும் திமுகவுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த மாசானமுத்துன்ற டிசி தான் இந்த கலவரத்துக்கு காரணம், அவரை உடனே கோயம்புத்தூர் விட்டு மாற்றுங்கன்றாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறார், சட்டமன்றத்தில் அறிவிக்கிறார் திமுகவினுடைய தலைவர் என்ன அறிவிக்கிறாருன்னு சொன்னால், அதாவது பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கிய மாசானமுத்துக்கு டிஏஜியை ப்ரொமோட் கொடு ப்ரொமோஷன் கொடுக்குறாரு. அப்போது இது வெந்த புல்ல வேல் பாய்ச்சுற மாதிரி ஆகுதா இல்லைங்களா? வெந்த புல்ல வேல் பாய்ச்சுற கதையாகுதா இல்லைங்களா? அப்போது ஒரு இது வந்து அப்போது ஒட்டுமொத்த இஸ்லாமியருடைய வாக்குகளை பெற்று அதிகாரத்துக்கு வந்த திமுக அன்னைக்கு தி முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுத்து, சரி பத்தொம்போது பேர் கொல்லப்பட்டாங்க. அப்போ அந்த குற்றவாளிகள் யார்? அவங்க ஏதோ கல் தடுக்கி இல்லை தண்ணியில் விழுந்து செத்து இல்லை. அப்போது அதுக்கு உண்டான குற்றவாளிகளை கூண்டில் நிறுத்தி அவங்கள தண்டித்தாங்கன்னா இல்லை. அர்ஜுன் சம்பத் உட்பட சிலரை கைது பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதத்தில் பெயிலில் வந்துட்டாங்க. அதோட அந்த கேஸ் நடத்தி கேஸ் இல்லாமல் போயிடுச்சு, அதோட முடிஞ்சது. ஆனால் அதன் பிற்பாடு நடந்த குண்டுவெடிப்பை காரணம் காட்டி நூற்றி அறுபத்தெட்டு பேரை கைது பண்ணி ஒருத்தர் கூட ஜாமீன் இல்லை. குற்றப்பத்திரிகை தொண்ணூறு நாளுக்குள்ளே குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணால் ஜாமீன் கொடுக்கணும், இது சட்ட விதி. ஆனால் திமுக அரசு என்ன பண்ணுது, அதுக்கு கூட ஒரு தடங்கல் போட்டு இடைக்கால பிரிமினரி சா சார்ஜ் ஷீட்டுன்னு போட்டு சிறைக்குள்ளே வச்சு சிறைக்கு பக்கத்திலேயே நீதிமன்றத்தை திறந்து, அதாவது சிறைக்கு வெளியே இருந்தாலும் எஸ்கார்டெல்லாம் போயிட்டு வாகனத்தில் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க கஷ்டம்னு சொல்லிட்டு சிறைக்கு பக்கத்திலே நீதிமன்றத்தை திறந்து அந்த வழக்கு விசாரித்து பத்து ஆண்டுகள் கழித்து ஒரு நூறு பேருக்கிட்ட விடுதலை ஆனாங்க. மூணு வருஷம் ரெண்டு வருஷம் தண்டனைன்னு சொல்லி விடுதலை ஆனாங்க. அது வரையும் அவங்க அவ்வளோ சிறைக்குள்ளே தான் இருந்தாங்க. அதன் பிறகு ஒரு அறுபது பேருக்கு ஆயுள் தண்டனைன்னு கொடுத்தாங்க. எல்லாம் முடிஞ்சுது. அப்போது நவம்பர் கலவரத்துக்கு யார் குற்றவாளிகள்?
இல்லை, அந்த கலவரத்துக்கு வந்து இந்துத்துவ அமைப்புகள் தான் சொல்கிறாங்க, எல்லாருமே இந்துத்துவ அமைப்பு தான் அந்த கலவரம்.
சரி, நான் இந்த
ஆனால் நீங்கள் திமுகன்னு சொல்கிறீங்களே.
இல்லை இல்லை நான் திமுகன்னு சொல்லலை. அது அப்போது ஏன் நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ், பாஜக, இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி எல்லாம் சேர்ந்து அந்த கலவரத்தை நடத்தி அந்த படுகொலைக்கு காரணமாக இருந்தாங்க. அதுக்கு துணை போலீஸாக இருந்தது, உங்கள் போலீஸ் இருந்தது, துணை போலீஸ் இருந்தது, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அதுக்கு வந்து ஏன் குற்றவாளிகளை நீங்கள் கைது பண்ணலை, ஏன் அவர்களை தண்டிக்கலை, இதுதான் என்னுடைய கேள்வி. சரி, அது பிறகு நீங்கள் வந்து நடந்த குண்டுவெடிப்புக்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பஞ்சாப்லேருந்து பரம்வீர் சிங்கிட்ட ஒரு டிஜிபியை வர வச்சு ஸ்பெஷல் ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து அத்தனை பேரும் கைது பண்ணி அத்தனை பேரும் சிறையில் வச்சு பதினஞ்சு ஆண்டு இருபது ஆண்டுகள் வச்சிங்க இல்லையா? அப்போ இதே நிலைப்பாடு எது தரப்பு எடுத்திருந்தா நான் கைத்தட்டி வர வைப்பேன் நான், புரியுதுங்களா? இன்றைக்கி இருக்கக்கூடிய சமுதாய தலைவர்கள் இதை பற்றியெல்லாம் சிந்திக்கிறதே இல்லை. இவ்வளோ பெரிய ஒரு துரோகத்தை இந்த சமூகத்துக்கு திமுக தான், அதிமுக ஆட்சி இல்லையே. இப்போ ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இது நம்ம ஆம்பூர் கலவரம், ஆ ஆம்பூர் கலவரம் ஆம்பூர் கலவரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷமீல் அகமது என்ற ஒரு நபரை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கஸ்டடியில் டெத்து, கஸ்டடியில் டெத்து.
இல்லை, அதுதான் இப்போ கேட்க வந்தேன்.
அப்போ அந்த அவங்களுடைய குடும்பத்தார் இன்னும் சில பேர் சேர்ந்து ஒரு ஒரு பெரிய பிரச்சனையாவது கலவரமாக மாறிச்சு.
அதிமுக ஆட்சியிலையும் இப்போ அதான் நடந்திருக்கு.
அது கலவரமாக மாறிச்சு. அது போலீஸ் வாகனங்கள் எல்லாம் அடித்து உடைச்சாங்க. அது தீர்ப்பு இப்போ தான் வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருக்கீங்க. அது அதிமுக ஆட்சியில் நடந்தது. ஆனால் அதிமுக ஆட்சியில் என்ன பண்ணாங்க, ஒரு துப்பாக்கி சூடு கூட நடத்தலை. அவ்வளோ பெரிய கலவரம், ஒரு துப்பாக்கி சூடு நடக்கலை. ஆனால் கோயம்புத்தூரில் அதுக்கு நேர்மாற்றமாக திமுக ஆட்சியில் துப்பா பத்தொம்பது பேர் செத்துல, அதில் வந்து நாலஞ்சு பேர் துப்பாக்கி சூடில் சுத்து செத்துது. அதாவது கலவரக்காரர்களுக்கு எதிராக சுடாமல் கலவரம் பண்ணவங்களை தடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த முஸ்லீம்களை சுட்டாங்க காவல்துறை. திமுக ஆட்சிக்கும் அதிமுக ஆட்சிக்குள்ள வேறுபாடு.
இல்லை, இப்படியெல்லாம் பேசும்போது உங்களை வந்து ஒரு அதிமுக ஆதரவாளரும் ஒரு ஆர்எஸ்எஸ் ஆதரவாளரும் அப்படி தானே பார்க்கப்படுவாங்க. குறிப்பாக நீங்கள் வந்து திமுக எதிர்த்து பயங்கரமாக பேசிட்டு வரீங்க, திமுக தான் இஸ்லா இஸ்லாமியர்கள் துரோகம் பண்ணுன்னு சொல்கிறீங்க, அதோட சீமான் கூட இருக்கீங்க. இப்போ இது போல் இருக்கும்போது வந்து உங்களை வந்து பிஜேபியோட பி டீம், நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸோட கை கையால் அப்படின்னு சொல்லி தானே பேசுவாங்க.
இல்லை, அது எப்போவுமே என்னன்னு சொன்னால் திமுக அடிவருடிகள் தான் இஸ்லாமிய அமைப்புகளும் அதனுடைய தலைவர்களும் தான் இங்கே தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்காங்கன்னும் போது, அப்போ எதிர்நிலை எடுத்து இந்த கருத்தையில் நான் பொது தளத்தில் வைக்கும்போது இளைஞர்கள் ஏற்றுக்கிறாங்க. சொல்லக்கூடிய நவம்பர் கலவரத்துக்கு பத்தொம்பது பேர் முஸ்லீம்கள் செத்தாங்களா, அதுக்கு என்ன நீதி பெற்றுக் கொடுத்தாங்க இந்த இஸ்லாமிய அமைப்புகள்? நான் கேட்குறேன் ஒரே வார்த்தை. அன்றைக்கி திமுக ஆட்சி தானே இருந்தது. சரி, அன்னைக்கு திமுக ஆட்சி செய்யும் போது வாங்கி கொடுக்கல, இன்னைக்கு திமுக ஆட்சி தானே இருக்குது. அந்த பத்தொன்பது பேருடைய குடும்பத்திற்கு இந்த நிதி ஏதாவது த திமுக அரசு சார்பாக ஏதாவது ஒரு நிவாரணம் பெற்று கொடுக்கணுமா இல்லையா? நான் கேட்குறேன். இப்போ பத்தொம்பது பேர் செத்ததுக்கு வந்து ஏதோ அவங்க ஏதோ புல்தடிக்கு விழுந்து சேர்த்துட்டா மாதிரி கதையை முடிச்சிட்டிங்களே. ஆனால் அதன் பிறகு நடந்த குண்டுவெடிப்பை மட்டும் நீங்கள் எந்த அளவுக்கு பூஸ்ட் பண்ணீங்க? ஊடகங்கள் கீடங்கள் எல்லாமே பூஸ்ட் பண்ணீங்களா இல்லையா? அப்போ நவம்பர் கலவரத்துக்கு யாருங்க பதில் சொல்லுது? கடந்த சட்டமன்ற தேர்தலில் பல இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை செய்ய கோரி தி திமுகவை அதிமுக கட்டாயப்படுத்தும் போது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தில் ஒரு கேள்வி எழுப்பினார். என்ன கேள்வி? நான் சொன்ன இந்த பத்தொன்பது பேர் செத்தாங்க இல்லையா முஸ்லீம்கள், சமூக விரோதிகள் கூட சேர்ந்து திமுக செஞ்ச அந்த அட்ராசிட்டிக்கு யாரை குற்றவாளியாக்கி தண்டித்து சிறையில் வச்சிருந்தீங்கன்னு ஒரு கேள்வி தான் எழுப்பினார். திமுக ஆடி போயிடுச்சு. உடனே அந்த சிறைவாசிகள் எல்லாருமே வந்து பரோல் இடைக்கால ஜாமீன் கொடுத்து கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சிருக்கு திமுக. புரியுதுங்களா? அப்போது இந்த இது எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் இந்த பிரச்சனையை சட்டமன்றத்தில் எழுப்பினார். நான் கேட்குறேன், அப்போ எவ்வளோ பெரிய துரோகம் இந்த சமூகத்துக்கு ஏற்படுத்தியிருக்கு திமுக. அப்படி இருந்துட்டு ஒரு முஸ்லீமாக எப்படி திமுக ஓட்டு போட மனசு வரும் சொல்லுங்கள்?
ஆனால் இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் நீங்கள் தலைவர்களை விடுங்க, கீழே உள்ள ஒரு ஒரு சா ஒரு இளைஞர்கிட்ட போய் யார்ட்டையும் கேட்டால் கூட நான் வந்து திமுகவுக்கு தான் ஆதரிப்பேன், எங்களுக்கு வேறு வழி இல்லை, பிஜேபி கூட வந்து அதிமுக கூட்டணியில் இருக்குது, அதனால் நாங்கள் திமுக தான் ஆதரிச்சாகணும்னு சொல்கிறாங்களே.
அதை தான் சொல்கிறேன் நான். ஏன் சொன்னால் அது மட்டும் இல்லை, இப்போ சமீபத்தில் எடுத்துங்க அப்புறமா உங்களுக்கே தெரியும் திருப்பரங்குன்றம் பிரச்சனை. திருப்பரங்குன்றம் பிரச்சனை திருப்பரங்குன்றம் பிரச்சனையை நீங்கள் வந்து நடுநிலையாக பாருங்கள். ஆதரவும் பார்க்க வேண்டாம், எதிராகவும் பார்க்க, நடுநிலையாக பாருங்கள். அதில் கருத்துக்கள் என்ன இருக்குன்னு புரியும் உங்களுக்கு. நீ உங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம Zhagaram Voice க்கு புரியும். அதாவது ஒரு ஆறுநூறு ஆண்டுகளாக வந்து அங்கே வந்து ஆடு கோழி மேலே ஏறி அறுக்கிறது, அது நேர்ச்சை கடனாக அந்த சந்தன கூடுன்னு நடத்துவாங்க. எல்லா இஸ்லாமியர்களும் தர்கா வழிபாடுன்னா இல்லை, ஒரு குறிப்பிட்ட மக்கள் தான் அவங்க போய் அறுப்பாங்க, அறுத்து அதை சாப்பிடுவாங்க. அந்த அதுக்குன்னு சொல்லி டெய்லி ஆடு கோழி அறுத்து மேலே அறுத்து கீழே எடுத்துட்டு வந்து சாப்பிட முடியாது. ஏன்னா அது வாகனமெல்லாம் போக முடியாது, நடந்து தான் போகணும்.
எப்போ தேவையோ நேர்த்திக்கடன் எப்போ தேவை.
நடந்து தான் போகணும் அந்த மலைக்கு. மலைக்கு நடந்து போகணும்னு சொன்னால் எவ்வளோ கஷ்டம், அது அவ்வளோ சாதாரணமானது இல்லை. வருஷத்துக்கு ஒரு தடவை போவாங்க, அந்த நேர்ச்சி அந்த தர்கா இது பண்ணி அங்கேயே அறுத்து சாப்பிட்டுட்டு வருவாங்க. இது நடந்துட்டு இருக்கு. இப்போ திமுக ஆட்சி வந்தோடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு ஒன்றில் வந்து அதிமுக ஆட்சி. அப்போ வந்து கொரோனா காரணமாக வந்தது மேலே ஏறக்கூடாதுன்னு ஒரு தடை விதிக்கிறாங்க. இப்போ கொரோனான்னும் போது தான் வீட்டை விட்டு வெளியே வரலையே, அப்போது அதுக்கு கூட போகல மக்கள், அவ்வளோதான். அதன் பிறகு திமுக ஆட்சி வருது. திமுக ஆட்சி வந்தோடனே மறுபடியும் அவங்க மேலே ஏறும்போது தடுக்கிறாங்க. யார் தடுக்கிறாங்க? காவல்துறை தடுக்குது. இப்போ காவல்துறைக்கு எதிர்த்து பேசுகிறாங்க. இப்போ கலெக்டர் உத்தரவு போகிற போகக்கூடாது மேலேன்னு. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு சொன்னால், அங்கே உள்ள சிறு அமைப்புகள்லாம் ஒன்று சேர்ந்து பத்து நூறு பேர் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. பெரிய அளவுக்கு இல்லை, சின்ன ஒரு அந்த ஊருன்னா அந்த ஊரில் உள்ள முஸ்லீம்கள் நூறு ஐநூறு பேர் கூடி ஒரு போ போராட்டம் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கு பிறகு வந்து என்ன ஆகிடுது, பிஜேபி ஆர்எஸ்எஸ் எல்லாமே வந்துட்டாங்க. வந்துட்ட உடனே பீஸ் மீட்டிங் நடக்குது. பீஸ் மீட்டிங்கில் வந்து முஸ்லீம்கள், முஸ்லீம் அல்லாத பிற ஜாதியினரும் வந்து உட்காந்துருக்காங்க. ஆனால் அந்த பீஸ் மீட்டிங்கில் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஏங்க அந்த ஆடு கோழியாக இருக்கிறதெல்லாம் காலங்காலமாக பாய்மார்கள் செய்வாங்க, நாங்களும் போய் செய்வோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கன்னு சொல்லி இந்துக்கள் சொல்லும்போது அறநிலைத்துறை அதிகாரி என்ன சொல்கிறாரு, இனி ஆடு கோழி அறுக்கிறத பற்றி பேசினா உங்களை வெளியே வெளியேற்றிடுவேன், இங்கே பேசுகிறத விட்டு வெளியேற்றிடுவேன்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லி வெளியேற்றிடுவேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ இது சம்மந்தமாக அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபுக்கு எல்லா முஸ்லீம்களும் த தகவல் சொல்கிறாங்க. ஆனால் அவர் அதை கண்டுக்கவே இல்லை. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு சொன்னால், இந்த விஷயத்தை கோர்ட்டுக்கு யார் கொண்டு போகிறா? பாஜக கொண்டு போகல, திமுக தான் கோர்ட்டுக்கு கொண்டு போகுது இந்த விஷயத்தை. கோர்ட்டுக்கு கொண்டு போய் கோர்ட்டில் வந்து என்னென்னா, கோர்ட்டு மூலியமாக சொல்லட்டும், அதுக்கு நம்ம வந்து தடை விதிக்காத மாதிரி கோர்ட்டு மூலியமாக கோர்ட்டு தடை விதிக்கணும். எப்படி ஒரு ஒரு
பிரச்சனை ஆகணுங்கிறது தான் திமுகவோட நோக்கம்.
எப்படி வந்து திமுகவுடைய எண்ணம் வந்து சொன்னால், அதுதான் சூழ்ச்சிகரமான அரசியல் திமுக செய்யுது. கோர்ட்டு மூலியமாக தடை விதிச்சாங்க, நம்ம கோர்ட்டு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்றத கோர்ட்டுக்கு கொண்டு போகிறாங்க. சரி, கோர்ட்டுக்கு கொண்டு போனேன் எதிர்த்தரப்பு வாதங்கள் வைக்கிறாங்க, ஆடு அறுக்கிறாங்க, கோழி அறுக்கிறாங்க மேலே அப்படி இப்படின்னு சொல்லி பாஜக ஆர்எஸ்எஸ் அவங்க அப்படி தான் வைப்பாங்க. நீங்கள் திமுக தரப்பில் என்ன சொல்லணும் சார், அது காலங்காலமாக அது நடந்துட்டு வருது, இப்போ புதுசாக நம்ம வந்து
இஸ்லாமியருக்கு ஆதரவான கருத்து தான் சொல்லணும்.
ஆமாம், இல்லை இல்லை ஆதரவான கருத்து விட காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு, காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு, நீ ஆதரவாக கூட வேணாம், காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு சார், இப்போ தான் நடக்குதுன்னு சொல்ல முடியாது அப்படின்ற வாதத்தை தான் நாங்கள் வைக்கணும்.
நடக்க நட
ஆனால் அரசு தரப்பு வழக்கினர் முஸ்லீம், அதுவும் இப்போ யார் ஜின்னான்றவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அதாவது நீதிபதியுடைய கேள்விக்கு இதேமாதிரி ஆடு கோழி அங்கே அறுத்து ரொம்ப இது அசிங்கமாக பண்ணிட்டாங்கன்னா அவங்க மீது ஏதாவது அரசு நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நாங்கள் பதினெட்டு பேர் மீது வழக்கு தொடுத்துருக்கோன்னு சொல்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மேலே ஆடு கோழி அறுக்கலைன்றது தமிழக அரசு சார்பாக ஒப்புதல் வழக்கு மூலம் நீதிமன்றத்தில் கொடுக்குறாங்க. அப்போ நீதிபதி என்ன பண்ணுறாரு, அந்த அடிப்படையில் தீர்ப்பு கொடுக்குறாரு. அவங்க போராட்டம் பண்ணட்டும், யார் போராட்டம் பண்ணட்டும், அரசு பாஜ பிஜேபி போராட்டம் பண்ணட்டும், அனுமதி கொடுக்குறாங்க. அனுமதியை கொடுக்கும்போது அது என்ன பண்ணுறா, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கு, நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவுனா ரெண்டு பேர் கூட பேசக்கூடாது இல்லைங்களா? அவன் அந்த உத்தரவு போட்ட ஒன் ஹவரில் ஒரு ஐயாயிரம் பேர் அங்கே போடுறான். அந்த ஊரில் இருக்கிறவனே அவ்வளோ பேர் இருக்க மாட்டாங்க, சின்ன ஊர் தானே அது. அப்போது ஒரு பத்து ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் வெளியூர்லேருந்து வந்திருக்காங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கக்கூடிய திமுகவுக்கு தெரியாதா இந்தந்த ஊர்லேருந்து இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்கன்னு?
விசிலன்ஸ் மூலிமா உளவுத்துறை மூலிமா எல்லா தகவலும் எடுத்திருப்பாங்கல்ல. அப்போ திமுக என்னன்னு சொன்னால், நமக்கு பிரதான கட்சியாக திமுக பாஜக இருக்கணும். அப்போ தான் இஸ்லாமியர்கள் உட்பட பட்டியலின மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாருடைய வாக்கு நம்ம இலவசமாக கிடைக்கும்.
இல்லை, அதில் குறிப்பாக ஒரு விஷயம்னா, அவர் பேர் மறந்துட்டேன், பிரியாணி சாப்பிட்டார்ல போயிட்டு அந்த எம்பி ஒருத்தர் போயிட்டு நவாஸ் கனி
நவாஸ் கனி இல்லை, அது வந்து பிரியாணி சாப்பிட்லன்றாரு, சாப்பிட்டா இல்லைன்று நமக்கு தெரியல.
புகைப்படம்லாம் வெளியே வந்து பெரிய சர்ச்சையாச்சு.
அங்கே உட்காந்து சாப்பிட்டது இல்லை, அது வேறு அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், அங்கே சாப்பிட்டுட்டு இருந்தது தானே. இதெல்லாம் திமுக ஆட்சியில் தானே இப்படி பிரச்சனையே பண்ணுறாங்க. இப்போ அதிமுக இதுக்கு திமுக ஆட்சி வரதுக்கு முன்னாடி பத்து ஆண்டுகள் அதிமுக ஆட்சி இருந்தது இல்லை. அதிமுக ஆட்சியில் இந்த பிரச்சனை இருந்ததா நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
இல்லை
இது நீங்கள் அதிமுக நீங்கள் தான் சொன்னீங்க பாஜகவுடைய கைகூலி அடிமை அரசுன்னு சொன்னீங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிற கணக்கு பார்த்தா வேண்டுமுன்னே சில பிரச்சனைகளை உண்டு பண்ணி அந்த இடத்துல வந்து பாஜக வந்து தடுக்குது, ஆர்எஸ்எஸ் வந்து பிரச்சனை பண்ணுதுன்னு சொல்லியே இந்த இங்கே தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சூழலை உருவாக்கி திமுக வச்சுருக்குங்கிறீங்களா?
பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஒரு ஸ்லோகனை வந்து மனசில் வச்சுக்கிட்டாங்க. காரியத்தை சாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு திட்டம் அவங்கக்கிட்ட இருக்குது. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அங்கே போயிட்டு திமுக இந்துக்களுக்கு எதிரின்னு பேசினா போதும், திமுக விசாரணையே இல்லை, நோ விசாரணை விசாரணை இல்லை, நேரடியாக முஸ்லீம்களுக்கு எதிராக தீர்ப்பு சொல்லிவிடுவாங்க. முஸ்லீமுக்கு எதிராக திமுக நிற்கும். திமுகன்னா யார்? திமுக போலீஸ் நிற்கும், திமுக ஆட்சியர் நிற்பார், திமுக அறநிலையத்துறை எல்லாமே நிற்பாங்க. அதுதான் திருப்பரங்குன்றத்தில் நடந்தது. அப்போது இந்த துரோகத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களும் இஸ்லாமிய அறிஞர் பெருமக்களும் கண்கூட பார்த்த விஷயம் இது. இதை பார்த்த பிறகு கூட நீ திமுகவுக்கு வாழ்க, திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு சொன்னால் நீ எல்லாம் உன்னையெல்லாம் நான் முஸ்லீமாவே நான் பார்க்க மாட்டேன். நான் நீ என்னென்ன பிஜேபி பி டீம்னு சொல்கிற, உன்னை நான் முஸ்லீமாவே பார்க்க முடியாது.
இல்லை, இன்னொரு
எவ்வளோ பெரிய துரோகம்! ஒட்டுமொத்த நூறு விழுக்காடு இஸ்லாமியருடைய வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்து முதல்வராக உட்கார்ந்திருக்கக்கூடிய க ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில் திருப்பரங்குன்றத்தில் அப்படி ஒரு அநியாயம் நடக்குது நடந்தது. அதுக்கு திமுக தான் முழு காரணம். அறநிலைத்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? யோகி ஆதித்யநாத் கட்டுப்பாட்டிலையா இருக்கு? காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? மோடி கட்டுப்பாட்டிலையா இருக்கு? ஆட்சியர் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்காரு? அமித்ஷா கட்டுப்பாட்டிலையா இருக்காரு? எல்லாம் சாட்சாத் நம்ம முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஏய் சும்மா இரு, பொத்தி மூட்டு, என்ன வருஷம் வருஷம் எப்படி நடக்கும், இப்படி தான் நடந்தது இல்லையா, ஏன் தேவையில்லாமல் யார் இருந்தாலும் இல்லாட்டி நடவடிக்கை எடு, வழக்கு போடு அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டான ஒரு ஆர்டர் போட்டிருந்தா பிஜேபி ஆர்எஸ்எஸ் அந்த இஷ்யூ பெருசாக்கி இருக்க மாட்டாங்க. ஆனால் பிஜேபி ஆர்எஸ்எஸ் அந்த இஷ்யூ பெருசாக்கணும்னு சொல்லி திமுக திட்டமிட்டது. அதனால்தான் தன்னுடைய வழக்கறிஞர் ஜின்னாவை அனுப்பி நீதிமன்றத்தில் அப்படி ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீதிமன்றத்தில் அந்த அந்த ஆர்குமெண்ட் எல்லாம் முடிஞ்சிட்டு இவர் கிரேட் அண்ட் ஜென்டில்மேன் சொல்லி கட்டி பிடிச்சி போயிருக்கான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் எல்லாம் அந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் ஜின்னாவை.
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்து muslim பிரச்சனையை வந்து எப்போதுமே பூதாகரமாக வச்சுருக்கணும்னு சொல்லி இந்துத்துவ அமைப்புகள் நினைக்கும், பிஜேபி அமைப்புகள் நினைக்கும் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அதாவது ஆர்எஸ்எஸ் அமைப்புகள் வந்து எப்பயுமே அப்படி இருந்தால் தான் இந்து கட்சிகள் வளரும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டே இருந்தால் தான் திமுகவுக்கு இஸ்லாமியர்கள் ஆதரவாக இருப்பாங்கிற பார்வையில் திமுக பார்க்குதா?
இல்லை, அப்படிதான் ஒரு பயத்தை ஏற்படுத்தணும். இவங்களுக்கு இப்படி பயத்தை ஏற்படுத்தினா இவங்க மொத்த மொத்தமாக நமக்கு வாக்களிப்பாங்க, வேறு எந்த கட்சிக்கும் இவங்க வாக்களிக்க மாட்டாங்க. அப்படி இந்த இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களும் இந்த தேர்தல் நேரத்தில் ஒரு சில சீட்டுக்காகவும் அவங்க கொடுக்குற நோ பெட்டி நோட்டுக்காகவுமே இவங்க என்ன பண்ணுறதுன்னு சொன்னால், இவங்க எதுவும் வந்து பணம் கிணம் வாங்காமல் சீட்டு வாங்காமல் கொள்கையின் அடிப்படையில் இஸ்லாமிய சமூகமே திமுக ஓட்டு போடுங்கன்னு எந்த இஸ்லாமிய தலைவரும் சொல்கிறதில்ல. நோட்டு பெட்டி இவனுங்க வாங்கி ஆஃபீஸில் வச்சுட்டு தான் மேடையில் ஏறி போவானுங்க. பாஜக திமுக ஓட்டு போடலாம் பாஜக வந்துடும், பாசிசம் வந்துடும்னு சொல்லுவானுங்க. புரியுதா? நீ காசையும் நோட்டையும் சீட்டையும் வாங்கிக்கிற, நீ திமுக ஓட்டு போடுன்னு சொல்கிற. உனக்கு நோட்டும் காசும் கொடுக்கலன்னா நீ என்ன பண்ணுவ? திமுக ஓட்டு போடாதேன்னு. அப்படி நடந்திருக்கு கடந்த காலம். எஸ்டிபி வந்து திமுக கூட்டணியிலே இருந்தாங்க. திமுக சீட்டு கொடுக்கலன்றதுக்காக திமுக எதிராக பேசிச்சு. பேசினாங்களா இல்லையா?
ஆமாம், அதிமுகவில் போய் பேசினாங்க.
பேசினாங்க. அதிமுகவில் பேசி ஒரு சீட்டு வாங்கிட்டு திமுக துரோகின்ற மாதிரி பேசுனாங்க. இதே ஜவஹருல்லா திமுகவில் வந்து சீட்டு கொடுக்கலன்னா அதிமுகவில் ஒரு சீட்டு வாங்கிட்டு திமுக டூ ஜி ஊழலெல்லாம் பேசியிருக்காரு. அதெல்லாம் வீடியோ ஆதாரங்கள் இருக்குது, புரியுதுங்களா? ஆனால் இவங்க என்னன்னா சீட்டுக்கும் நோட்டுக்கும் தான் இந்த அமைப்புகள் எல்லாம் திமுக கிட்ட அடிமையாக கிடக்குறாங்க, புரியுதுங்களா? நமக்கு அந்த சீட்டை பற்றியும் நான் போய் அவனுங்கிட்ட சீட்டும் கேட்கறது இல்லை, இல்லை நோட்டும் கேட்கறது இல்லை. அதனால் உண்மை என்ன இருக்கோ பொது தளத்தில் அம்பலப்படுத்திட்டு வரேன்.
அதனால
திமுகனுடைய துரோகத்தை எல்லாம் திருப்பரங்குன்ற விஷயத்தை ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னேன் நான். கோயம்புத்தூர் கலவரத்துக்கு வந்து காரணம் திமுக அரசு. அந்த ஆர்எஸ்எஸ் பாஜக இந்து மக்கள் கட்சிக்கு துணையாக இருந்தது திமுக அரசு. முதல்வர் அன்றைய முதல்வர் கலைஞரே துணையாக இருந்தார். அதனுடைய பிரதிபலனாக தான் தொண்ணூற்றி எட்டில் இது நடக்குது. தொண்ணூற்றி ஒம்போதில் பாஜக கூட கூட்டணி திமுக, புரியுதுங்களா உங்களுக்கு? தொண்ணூத்தெட்டு கலவரங்க, தொண்ணூற்றி ஏழு கலவரம், தொண்ணூற்றி ஒம்போதில் வந்து பாஜக கூட்டணி. அஞ்சு ஆண்டுகள் வந்து திமுக என்ன பண்ணுது? பாஜக கூட கூட்டணியிலிருந்து அமைச்சரவையில் இடம் பெறாங்க. பெற்றாங்களா இல்லையா? ஜெயலலிதா கூட தூக்கி வீசிட்டு வந்தாங்க. அன்னைக்கு திமுக தூக்கி வீசியிருந்தால் பாஜகன்ற ஒரு கட்சி இன்னைக்கு இந்தியாவில் வந்து ஸ்ட்ராங்காக இருந்திருக்காது. அதுக்கு முக்கிய உரம் போட்டு வளர்த்தது பா திமுக. இப்படிப்பட்ட துரோகி ஒரு கட்சி திமுக. இப்படிப்பட்ட துரோக கட்சி கூட வந்து இஸ்லாமிய அமைப்புகள் துணை போகிறாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து பாஜக பிடிஎமா, நான் பாஜக பிடிஎமா?
இப்போ இன்னொரு முக்கியமான கேள்வி என்னென்னா, திமுக ஆதரிக்கிறதுனாலேயே நிறைய இஸ்லாமிய அமைப்புகள் வந்து இப்போ காணாமல் போயிட்டதாக வந்து பார்க்க முடியுது. என்னென்னா, நிறைய முன்னாடி தமிழ்நாடு muslim league, தம் நிறைய கட்சிகள் இருந்துச்சு, நிறைய பேர் சொல்லலாம், எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் வந்து இப்போ மனிதநேய மக்கள் கட்சியிலேன்னு சொல்கிறேன். ஆனால் இப்போ அந்த மாதிரி கட்சிகள் ரொம்ப ஆக்டிவாக இல்லையே, எல்லாம் அமைதியாக இருக்காங்களே.
இல்லை, எல்லாமே எப்படின்னு சொன்னால்
அதோட பிரதிநிதித்துவமும் முன்னாடி அதிகம் கிடைச்சிட்டு இப்போ கம்மியாக இல்லை.
அதாங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க, அங்கங்கே எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் அமைச்சரை பிடிச்சி வேலை வாங்கிக்கிறாங்க, அங்கங்கிட்ட மாவட்ட நிர்வாகிகள் சொல்கிறேன் சம்பாதிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்னன்னா இந்த இந்த ஒரு கட்டமைப்பை விட்டோம்னு சொன்னால் நமக்கு வேற ஒரு கூட்டணியில் சேர்ந்தாலும் இந்த கட்டமைப்பு அமையுமான்னு அமையாது. ஒவ்வொருத்தரும் கே நேருவை ஒரு ரெண்டு பேரை பிடிச்சி வச்சுருக்கான், தென்னரசு ஒரு நாலு நாலு பேர், இப்படி ஒவ்வொருத்தரும். அதேமாதிரி ஒவ்வொரு எம்எல்ஏ அல்லது ஒவ்வொரு எம்பி இப்படி வச்சுக்கிட்டு தான் இவனுங்க அரசியல் வந்து என்ன பண்ணுறாங்க பண்ணிக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கிட்டே இருக்காங்க. அது வந்து அதில் வந்து ஏதாவது இடையூறு வருமா, வந்துடும். அதுக்காக நாம் என்ன பண்ணுவோம், இவங்ககிட்டே அடிமையாக இருப்போம். சமூகத்துக்கு எதிராக நல்ல தெரியும் திருப்பரங்குன்றம் ஒரு வயலை நான் என்ன சொல்கிறேன், நீங்கள்லாம் உண்மையிலே மறுமைக்காக வாழ்கிறீங்க அல்லாதான் அப்படின்னு நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் விஷயத்தில் திமுக வந்து முஸ்லிம்களுக்கு எதிராக செய்த துரோகத்தை அம்பலப்படுத்த பயம் ஏன் பயம் உங்களுக்கு? நான் ஒரே ஒரு கேள்வி, அதை முன்னாடி விடுங்க, கோயம்புத்தூர் விஷயம் கூட அது தொண்ணூத்தெட்டில் நடந்தது, இது இப்போ முதல்வர் ஸ்டாலின் வந்த பிறகு நடந்த ஒரு நிகழ்வு. அது மட்டும் இல்லைங்க, வக்பு திருத்த மசோதாவை வந்து பார்லிமெண்ட்டில் கொண்டு வரதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் கொண்டு வந்தாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? பார்லிமெண்ட்டில் கொண்டு வரதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் அதே பார்லிமெண்ட்டில் கொண்டு வந்த அந்த என்னென்ன முறைகள் சரத்தை இங்கே கொண்டு வந்து இங்கே வக்போர்டு தமிழ்நாடு தமிழக வக்போர்டு வந்து இந்த சட்டத்தை நிறைவேற்ற பார்த்தாங்க, நிறைவேற்றிட்டு இருந்தாங்க.
அதே தரத்தை வந்து இங்க
தெரியுமா உங்களுக்கு? இல்லை, அப்போது வக்பு திருத்த சட்டத்துக்கு நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்லிக்கிட்டு அங்கங்கே கூட்டம் போடுறானுங்க. எல்லாம் திமுக ஆதரவு தலைவர்கள் தான் அங்கே போவாங்க, வேறு யாரும் போக மாட்டாங்க, கூப்பிட மாட்டானுங்க. அந்த உலமா அந்த அந்த மஹல்லாவும் என்ன பண்ணுறதுன்னு சொன்னால் திமுகவுக்கு ஜால்ரா போகிறவனா பார்த்து பார்த்து தான் கூட்டுது. ஏன் சொன்னால் அவங்களுக்கு என்னென்னா அந்த வக்போர்டு வக்போர்டு யார்? திமுக அரசுடைய கட்டுப்பாடு. அப்போ இந்த மாதிரி தலைவர்களை கூப்பிட்டா தான் நம்ம பதவி நம்ம தக்க வச்சுக்க முடியும். திமுகவுக்கு எதிரான சிந்தனை உள்ளவங்களை கூப்பிட்டு வச்சு அவன் எதிராக திமுகவுக்கு எதிராக பேசிட்டான்னா என்ன பிரச்சனை அப்படின்றதுக்காக எதுவுமே கூப்பிடுறதில்ல. வெறும் திமுக ஆதரவு நிலை உள்ள நபர்களை மட்டும் கூட்டி வச்சு கூட்டி வச்சு இவனுக்கு வக்பு திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பானுங்க. நான் என்ன கேட்குறேன், வக்பு திருத்த மசோதா மத்திய பாஜக அரசு கொண்டு வரதுக்கு முன்னாடி திமுக அரசு இங்கே கொண்டு வந்து அதுக்கு உண்டான ஆதாரம் நான் ரெட்பிக்ஸ்லேயும் நான் நிறைய வந்து ஆதாரத்தோடு பேசியிருக்கேன். நீங்கள் வக்கீல் நோட்டீஸ் தான் அனுப்பிச்சிருக்கானுங்க என் மேலே, புரியுதுங்களா? வக்கீல் நோட்டீஸ் தான் அனுப்பிச்சிருக்கானுங்க சில நாய்ங்க. நான் என்ன சொல்கிறேன், அவ்வளோ ஆதாரத்தோடு நான் வெளியிட்டிருக்கேன் அந்த செய்தியை. இதோட வேற என்ன வேணும்? ஏன் இதை பற்றி வெளியே பேசுறது இல்லை? இன்னும் வரலையும் என்னன்னு சொன்னால் வக்பு திருத்த மசோதா பார்லிமெண்ட்டில் அமெண்ட்மெண்ட் ஆயிடுச்சு, தமிழ்நாட்டில் அது நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்திருக்கு. வேறு எந்த மாநிலத்திலும் நடைமுறைப்படுத்தல, தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருது, இன்ன வரையிலும் நடைமுறைப்படுத்தப்படுது.
அதே அதை பற்றி யாரும்
யார் பேசுறது? இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, பொய்ன்னு வானுங்க. ஏன்னா இந்த பையன்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
ஓ ஓ தலையும் தெரியாது, வாலும் தெரியாது இவங்களுக்கு. ஒரே குதிக்கிறது என்ன, திமுகக்கு எதிராக பேச, திமுக எதிராக பேச. வக்பு திருத்த சட்ட மசோதாவை தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்பட்டு வருது. இது வக்போர்டு சேர்மனுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எல்லாமே அவங்களுடைய சிஸ்டத்தில் அந்த க வக்போர்டு சேர்மன் யார்? திமுக ஆள். அவன் அவனை தூக்கிட்டு வந்து muslim league எம்பி ஆக்கி கூட வச்சுக்கிட்டாங்க. அதனால தான் பாருங்கள், அகில இந்திய ஹஜ்ஜி கமிட்டி மெம்பரும் அவர் தானா, எம்பி அவர் தானா, வக்பு போர்டு தலைவரும் அவர் தானா.
வக்புக்கும்
ஏன் முஸ்லீம் லீக்கில் வேறு தலைவர் இல்லையா? நவாஸ் கனி muslim league எப்போ வந்தான்? ஒரு நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னு சொன்னால் அவன் திமுக காரன். அவங்க அண்ணன் வந்து ஒரு திமுக தலைமை நிலைய செயலாளராக இருக்காப்புல, துறைமுகம் காஜான்னு ஃபெமிலியரான நபர். அவருடைய தம்பி தான் க இவன் நவாஸ் கனி. புரியுதுங்களா உங்களுக்கு?
இப்படி தான் வந்து திமுக உருவாக்குது இவங்க.
இப்படி தான் திமுக வந்து முஸ்லீம்களை காயடிக்கிறானுங்க. ஆனால் இந்த முஸ்லீம் சமூகம் உணராமல் இருக்குது. அதை நான் வந்து உணர்ந்து நான் எதிர் தாக்குதல் பண்ணுறேன். வரக்கூடிய விமர்சனங்களை நான் தாங்கிக்கிறேன். ஏதோனோ பேசிட்டோம், நாம் என்றைக்குமே வந்து தடம் மாறக்கூடாது. நான் தான் சொல்கிறேன், நான் பாபாவின் மாணவன். பாபாவுடைய பேச்சுக்களை பார்த்து பாபாவின் மாணவனானவன் இல்லை. நான் பாபாவோடவே இருந்து களமாடியவன் நான்.
இல்லை, நீங்கள் ஒருத்தர் பேசி இதை வந்து இஸ்லாமியர்களை வந்து மாற்றிட முடியும், திமுக ஆதரவுலேருந்து அவங்கள வந்து மாற்றிட முடியும்னு நினைக்க முடியுமா உங்களால்?
இல்லை, முடியாது ஒன்றும் இல்லைங்க. முயன்றால் முடியாது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. இதே தான் நான் ரெண்டாயிரத்தி பதினொன்று வெளியே வந்து சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமான விஷயத்தை எடுக்கும்போது இதை தான் சொன்னாங்க. உன்னால் என்ன முடியும், கம்முன்னு இரு, தேவையில்லாம. யார் போலீஸ் ஆஃபீஸர் சொன்னான், தேவையில்லாமல் இந்த சிறைவாசி விடுதலை விடுதலைன்னு சொல்லிட்டு சுத்தாத, மறுபடியும் உன்னை கேஸ் கீஸ் போட்டு உள்ளே போடுவாங்கன்னு. நான் விடலை. தொடர்ந்து பத்து ஆண்டுகள் நான் கடுமையாக உழைச்சேன். அதன் பிறகு முஸ்லீம் சிறைவாசி விடுதலை என்ற சப்ஜெக்ட் இல்லாமல் எந்த முஸ்லீம் அமைப்பும் களமாட முடியாத நிலைக்கு கொண்டு வந்தேன். அப்படிங்கும்போது இன்றைக்கி நான் இந்த விஷயத்தை நான் எடுத்து களமாடுறேன்னு சொன்னால் நான் நிச்சயம் வெற்றி பெறுவேன் நான் இதில்.
எவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக சொல்லிட்டு மிக்க மிக்க நன்றி.